தூத்துக்குடியில் இரண்டு அரசு நகர பேருந்துகளை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார்.
பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே போயிருங்க.
தூத்துக்குடியிலிருந்து கீழ வைப்பார் கிராமம் மற்றும் கோவில்பட்டி முதல் எம். வெங்கடேசபுரம் ஆகிய வழித்தடங்களில் புதிய பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த இரண்டு நகர பேருந்துகளின் சேவை துவக்க நிகழ்ச்சி தூத்துக்குடி அண்ணா பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு மகளிர் விடியல் பயணம் மேற்கொள்ளும் இரண்டு நகர பேருந்து சேவைகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அந்த நகர பேருந்தில் மக்களுடன் மக்களாக அமைச்சர் கீதா ஜீவன் பயணம் மேற்கொண்டார். அப்பொழுது விடியல் மகளிர் பேருந்தில் மகளிர் இலவசமாக பயணம் செய்யும் பயணச்சீட்டை நடத்துனரிடம் இருந்து அமைச்சர் கீதா ஜீவன் பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், பகுதி செயலாளர் ரவீந்திரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், வட்டச் செயலாளர் கதிரேசன், மாநகராட்சி மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் கவிதாதேவி, மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண் சுந்தர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.